தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் ஒன்றிய அரசின் பரிவாகன் இணையதளம் அடிக்கடி முடங்குவதால் குறித்த நேரத்தில் மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் பெற முடியவில்லை என்று வாகன உரிமையாளர் புகார் கூறியுள்ளனர். இதனால் பல ஆயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நாட்டில் வாகன பயன்பாடு அதிகரித்து வருவதால் அதன் மூலம் வெளியேறும் நச்சுப்புகையின் அளவு கட்டுக்குள் இருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வாகனங்களுக்கு மாசு கட்டுப்பாட்டுச் சான்று கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஐநூற்றி ஐம்பது வாகன மாசு உமிழ்வு பரிசோதனை மையங்களில் பரிவாகன் இணையதளம் மூலம் இந்த சான்று வழங்கப்படுகிறது. கடந்த ஒரு வாரமாக பரிவாகன் இணையதளம் செயல்படாததால் வாகனங்களுக்கு மாசு கட்டுப்பாட்டுச் சான்றிதழ் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக வாகன ஓட்டுநர்கள் கூறுகின்றனர்.
சர்வர் வந்து தொடர்ச்சியாக வந்து பழுதாகுது. இப்போ அதனால் வந்து எஃப்சி எடுப்பது மற்ற விஷயங்களுக்கு போவதெல்லாம் வந்து ஒரு சிரமத்தை தொழிலாளிகளுக்கு உண்டாக்குது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்ம காவல்துறை அபராதம் விதிக்கிறாங்க. காவல்துறை அபரா அபராதம் விதிக்கும் போது நாங்கள் வந்து தகுதிச் சான்று எடுக்க ஆர்டிஓ அலுவலகம் போகும்போது அவங்க வந்து அந்த போலீஸ் அபராதத்தை நீங்கள் சரி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் சரி பண்ண போகும்போதும் அந்த வெப்சைட்டும் பிரச்சனையாக இருக்குது. ஒரு நூற்றம்பது ரூபா கொடுத்து எடுக்கக்கூடிய அந்த பாரிவாகன் ஒர்க் ஆகலைன்னா தொழிலாளி பத்தாயிரம் வரைக்கும் கட்டக்கூடிய ஒரு அவலநிலை என்பது இருக்கும்.
வணிக வாகனங்களுக்கான மாசு கட்டுப்பாட்டுச் சான்றிதழை ஆறு மாதத்திற்கு ஒருமுறை புதுப்பிப்பது அவசியம் என்ற விதி அமலில் உள்ள நிலையில் பரிவாகன இணையதளம் இயங்காததால் ஆயிரக்கணக்கான வாகனங்களுக்கான சான்றிதழை புதுப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை அபராதம் செலுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வணிக வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
சர்வர் இஷ்யூஸ்னால் நம்மளால் சரியாக வண்டி வந்து போட முடியல. ஒரு நாளைக்கு சராசரி வந்து முப்பதுலேருந்து நாற்பது வண்டி வரும். சர்டிஃபிகேட் இஷ்யூஸ் பண்ணி தருவோம். நான் இப்போ வந்து நாலு நாளாக வந்துட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு வண்டி மூணு வண்டி அவ்வளோதான் போட முடியுது. ஒன்று சைட்டு ஒர்க் ஆச்சுன்னா, இல்லைன்னா camera web website app work ஆகலை. ஆப் ஒர்க் ஆச்சுன்னா சைட் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி வருது. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்கு ஒரு வண்டிக்கு வந்து மினிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் ஆகும் சார். ஆனால் அதனால் அதை எடுக்கிறதுக்காக அவங்க சர்வர் ஒர்க் ஆகாதனால வந்து வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் இருந்தால் மட்டுமே காப்பீடு, வாகனங்களுக்கான தகுதிச் சான்று உள்ளிட்டவற்றை பெற முடியும் என்பதால் அவற்றை பெறுவதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பரிவாகன் இணையதள சர்வர் கோளாறை தொழில்நுட்ப வல்லுநர்கள் உதவியுடன் விரைந்து சரி செய்து அதனை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என வாகன உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.